ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் அநேக நமஸ்காரம். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம எல்லாரும் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு வித்தியாசமான பதிவை தான் பார்க்க போகிறோம். விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, பண்டிகை நாட்களாக இருந்தாலும் சரி, நம்ம நித்தியப்படி ஆற்றுல பண்ணுற பூஜையாக இருந்தாலும் சரி, சுவாமிக்கு நம்ம எல்லாருமே நெய்வேத்தியம் பண்ணுவோம். நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுற பொருட்கள் எல்லாத்துக்குமே, பூஜைக்கு உபயோகப்படுத்துகிற பொருட்களுக்கும் சேர்த்து பகவானுக்கு சமர்ப்பிக்கும் மலர்களுக்கும் எல்லாத்துக்குமே சமஸ்கிருதத்தில் வார்த்தைகள் இருக்குது. இதில் ஒரு சிலது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய வார்த்தைகள் நம்மளுக்கு தெரியாமல் இருக்குது. விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி, முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி, சிவபெருமானுக்கு சோமவார பிரதோஷம், பெருமாளுக்கு ஏகாதசி, காமாட்சி அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை, மகாபெரிவாளுக்கு அனுஷம். இந்த மாதிரி விசேஷ நாட்களில் நாம் நெய்வேத்தியம் பண்ணுற ஒவ்வொரு பொருட்களுக்குமே சமஸ்கிருத வார்த்தை என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுண்டு இனிமே நம்ம பகவானுக்கு சமர்ப்பிக்கும் போது அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நெய்வேத்தியம் பண்ணுறது உசிதமானது. அந்த வார்த்தைகள் என்னென்னன்றதை இப்போ தெரிஞ்சுக்கலாமா?
வெற்றிலைப் பாக்கு, முழுத்தேங்காய், பல தேங்காய் மூடிகள், வாழைப்பழம், மாம்பழம், விளாம்பழம், நாகப்பழம், பலாப்பழம், சாத்துக்குடி, ஆப்பிள் பழம், பேரிக்காய், கொய்யாப்பழம், திராட்சை பழம், பேரிச்சம்பழம், பிரம்பம் பழம், கரும்பு, மாதுளம்பழம், எலுமிச்சப்பழம், வடை, மஞ்சள் பொங்கல், எள்ளுச்சாதம், சர்க்கரை பொங்கல், அக்காரவடிசல்,
தாம்பூலம், நாரிகேலம், நாரிகேல கண்டாணி, கதலீபலம், ஆம்ரபலம், கபித்தபலம், ஜம்பூபலம், பனசபலம், நாரங்கபலம், காஷ்மீரபலம், பேரீபலம், பீஜாபலம், திராட்சாபலம், கர்ஜீரபலம், வேத்ரபலம், இக்ஷூதண்டம், தாடிமீபலம், ஜம்பீரபலம், மாஷாபூபம், ஹரித்ரான்னம், திலோன்னம், குடான்னம், சக்ரான்னம், முத்கான்னம், தீந்திரிணியன்னம், சுத்தான்னம்,
வெண்பொங்கல், புளியோதரை, வெள்ளை சாதம், எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், பலவித சாதங்கள், சுண்டல்,
ஜம்பீரபலன்னம், நாரிகேலன்னம், தத்யோன்னம், சித்ரான்னம், க்ஷணகம், க்ஷீரபாயசம், குடபாயசம், குடமிச்சபிஷ்டம், சஷ்குலி, லட்டுகாணி, மோதகாணி, குடாபூபம், குடமிஸ்ஸபிஷ்டம், குடாபூபம், மாஷம், முத்கம், திலம், க்ஷணகம், கோதுமா, தண்டுலம், பிருதுகம், ஆஜ்யம், குடபாயசம், க்ஷீரம்,
பால் பாயாசம், வெல்ல பாயாசம், புட்டு, முறுக்கு, இட்லி, கொழுக்கட்டை, அப்பம், மாவிளக்கு, அதிரசம், உளுந்து, பயறு, எள், கடலை, கோதுமை, அரிசி, அவல், நெய், பருப்பு பாயாசம், பால், சுக்கு வெல்லம் கலந்த நீர், வெண்ணெய், கல்கண்டு, மல்லிகைப்பூ, செவ்வந்திப்பூ, தாமரைப்பூ, அருகம்புல், வன்னி இலை, வில்வ இலை, துளசி இலை, ஊதுபத்தி, விளக்கு, சூடம், மணைப்பலகை,
பானகம், நவநீதம், ரசகண்டாளி, மல்லிகா புஷ்பம், ஜவந்தி புஷ்பம், பத்ம புஷ்பம், தூர்வாயுக்மம், வன்னிபத்திரம், பில்வபத்திரம், துளசி பத்திரம், தூபம், தீபம், கற்பூரம், ஆசனம்,
ரவிக்கை துணி, மஞ்சள் அல்லது குங்குமம் கலந்த அரிசி, ஜலம் நிரம்பிய சொம்பு, திருமாங்கல்ய சரடு,
வஸ்திரம், மங்களாட்சதை, கலசம், மங்களசூத்திரம்,
மற்ற பக்ஷணங்கள், பூநூல், சந்தனம், விபூதி, வாசனை திரவியங்கள்.
விசேஷ பக்ஷணம், யஜ்ஞோபவீதம், களபம், பஸ்பம், சுகந்த திரவ்யா. இத்தனை பொருட்களுக்குமே சமஸ்கிருத வார்த்தைகளை இப்போ நாம் தெரிஞ்சுட்டு இருக்கோம். இனிமே நம்ம ஆற்றுல பண்ணுற பூஜைகள் எல்லாத்துக்குமே இந்த சமஸ்கிருத வார்த்தைகளை பயன்படுத்தி பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.